Cold and flu வந்து மோஸ்ட்லி வைரல் இன்ஃபெக்ஷனுக்கான அறிகுறிகள். நான் சொன்ன மாதிரி nose block, sneezing, sore throat, ஒரு headache, body pain, tiredness, fever, இதெல்லாம் வந்து பார்த்தா வைரஸ் இன்ஃபெக்ஷன்ஸ்க்கான அறிகுறிகள். வேற வந்து பார்த்தீங்கன்னா மற்ற வியாதிகள், for example dengue, malaria or even typhoid, இந்த மாதிரி டிசீசஸ்லையும் சில சமயத்தில் cold மாதிரி ஆரம்பிக்கலாம். பட் சிம்டம்ஸ் வந்து மாறுறதுக்கு சான்சஸ் உண்டு. மற்ற இன்ஃபெக்ஷன்ஸ்லையும் இந்த சிம்டம்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் உண்டு. பட் நம்பர்ஸ் வந்து கம்மி. கோல்டுலேயும் ஃப்ளூலேயும் வந்து நம்பர்ஸ் அதிகமாக இருக்கும். பட் டைஃபாய்ட்லேயோ டெங்குலேயோ மலேரியாலையோ இந்த சிம்டம்ஸ் வந்து கம்மியாக இருக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு. இது இல்லாமல் ஒரு டயர்ட்னஸ், எக்ஸ்ட்ரீம் டயர்ட், ரொம்ப வேலை ஜாஸ்தியாக செய்யும் போது டயர்ட்னஸ்லேயும் இந்த ஃபீல் ஃபீல் பண்ணலாம். சிலருக்கு அலர்ஜி எக்ஸ்போஷர், ஜஸ்ட் வந்து ஒரு தும்பல் மாதிரி ஒரு அலர்ஜி எக்ஸ்போஷர் ஆச்சுன்னா மைல்ட் சைனசைட்டிஸ் வந்தாலும் இந்த சிம்டம்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் cold and flu symptoms like cold, காஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா virus infections, sometime other virus infections, bacterial இன்ஃபெக்ஷன்லையும் வரலாம். வேறு மற்ற டிசீசஸ் லைக் அலர்ஜிலையும் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு.